அவர்களை எமது பாடசாலை சமூகம் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம்.
சிறப்பான முறையிலே நடத்தி தந்த எமது மாணவ மாணவியர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உடனடியாக ஆரம்பமாக இருப்பது 10
அமைதியான வாழ்வு வாழ வழியை காட்டித்தா. அமைதி வேண்டுமே, மன அமைதி வேண்டுமே. கருணை நிறைந்த கடவுள் எம்மை காக்க வேண்டுமே. கருணை நிறைந்த கடவுள் எம்மை காக்க வேண்டுமே. அன்பான ஆண்டவா, அருளை அள்ளித்தா. அமைதியான வாழ்வு வாழ வழியை காட்டித்தா.
எங்கள் கல்லூரியின் விளையாட்டுப் போட்டி நிகழ்வினை இனிதே நடாத்த உமது தயவினை வேண்டுகின்றோம்.
ஒல்பன்ராஜ் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
ஒலிம்பிக் தீபமானது உதவி பங்கு நிலையிலிருந்து.
ஆம், இப்பொழுது ஒலிம்பிக் தீபமானது பெர்னடேட் இல்ல வீர வீராங்கனைகளால் வாங்கப்பட்டு தற்பொழுது ஜசிந்தா இல்ல வீர வீராங்கனைகளை நோக்கி கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒலிம்பிக் தீப மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது.
ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றார். உங்களது கரகோஷங்களை தெரிவித்து சிறார்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். மாணவர்களுடைய அணிநடை வகுப்பு ஆரம்பமாக காத்துக் கொண்டிருக்கின்றமையினால் மாணவர்கள் அனைவரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டு நிற்கின்றோம்.
ஆசிரியர்களையும் பாடசாலை சமூகம் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
நடைபெற்றுக் கொண்டிருப்பது மன் சென்ட் மேரிஸ் வித்தியாலயத்தினுடைய 2024ஆம் ஆண்டிற்கான இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டிகள். இப்போது தற்போது ஆரம்பமாக இருப்பது மாணவர்களுடைய அணிநடை வகுப்பு. அடுத்ததாக ஜசிந்தா இல்ல மாணவர்களுடைய அணிநடை மாணவர்களுடைய அணிநடை மரியாதையானது அதிதிகளுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அடுத்ததாக உடனடியாக ஆரம்பமாக இருப்பது போட்டியாளர்களினுடைய சத்திய பிரமாண நிகழ்வு. இடது கரங்களை நெஞ்சில் வைத்தவர்களாய் வலக்கரங்களை தீப ஒளியினை ஏற்றி நீட்டி சத்திய பிரமாணத்தில் இணைந்து கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். மன் சென்ட் மேரிஸ் வித்தியாலயத்தின் 2024ஆம் ஆண்டிற்கான மெய் வல்லுனர் திறனாய்வு போட்டிகளில் வீரர்களுக்குரிய ஆளுமையும் கண்ணியத்தும் நடப்போம் எனவும், விளையாட்டின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு ஒழுகுவோம் எனவும், வெற்றி தோல்விகளை சமமாக மதித்து விளையாட்டின் மகத்துவத்தையும் பாடசாலையின் கௌரவத்தையும் காப்போம் எனவும் உறுதியளிக்கின்றோம். நன்றி.
நன்றிகள். நடுவர்களின் சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டு வைக்க எமது கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு பி. சந்தியோகு அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
2024ம் ஆண்டிற்கான மெய்வல்லுனர் திறனாய்வு போட்டிகளில் விளையாட்டின் விதிமுறைகளை மதித்து அதன் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப பாரபட்சமின்றி செயல்படுவோம் என இத்தால் உறுதியளிக்கின்றோம். நன்றி.
மன் சென்ட் மேரிஸ் வித்தியாலயத்தின் 2024ம் ஆண்டிற்கான இல்ல மெய்வல்லுனர் திறனாய்வு போட்டிகளை வீரர்களுக்குரிய ஆளுமையுடனும் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்து வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
சிறந்த முறையிலே அணிநடை வகுப்பினை நடாத்தி தந்த மாணவர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு அதனை பயிற்றுவித்த இல்ல பொறுப்பாசிரியர்களுக்கும் 3 525 526 10 வயதுக்குட்பட்ட பெண்கள். தற்போது ஆரம்பமாக இருப்பது 10 வயதுக்குட்பட்ட ஆண்கள் 60 மீட்டர்.
அதிபர் மன் ஃபட்டிமா மத்திய மகாவித்தியாலயம் பேசாலை அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். சான்றிதழ் வழங்கப்பட்ட
எல்லா புகழும் முருகன் ஒருவனுக்கே. நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள்
அடுத்தபடியாக ஆரம்பமாக இருப்பது 10 வயதிற்குட்பட்ட ஆண்கள் 80 மீட்டர், 10 வயதிற்குட்பட்ட பெண்கள் 80 மீட்டர் 12 வைக்குமாறு அன்போடு கேட்டு
சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டு எமது மாணவிகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக
புனித மரியன்னையினுடைய நாமத்தில் இருக்கின்ற இந்த பாடசாலையின் வருடாந்த சிறார்களுடைய இல்ல விளையாட்டுப் போட்டியின் பிரதம விருந்தினராக நம்மோடு இணைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் திரு அமிர்தநாதன் அடைக்கலநாதன் அவர்களே, நம்முடைய மன்னார் வலய கல்வி பணிப்பாளர் செல்வி ஜி.டி. தேவராஜா அவர்களே, Executive Engineer Christian Mariadasan Moraes RDA Mannar அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக திரு P. Santhiyogu, Divisional Education Officer, Mannar Zone, Mrs. Pius Rathi Judexia Peiris, Manager, Teachers Centre, Mannar, Mr. M. Sivanandan, Education and Career Guidance Officer, விசேட அழைப்பாளர்கள் Mr. Leo Goodson Cruz, Technical Officer, RDA Mannar, Mr. C. Meklas Fernando, Secretary of Parish Council, Pesalai, Mr. T. Nicholas Frank Thuram, former Secretary of SDEC, Mr. T. Stephen Cruz, President of Fishermen Society, Pesalai, Mr. A. Balasingam, President of Fishermen Society, Murugan Kovil, Mr. Sultan Lafir, President of Fishermen Society, Kattaspatri. இவர்களோடு இணைந்து நம்முடைய புதிய உதவி பங்கு தந்தை அன்பிற்கும் வணக்கத்துக்கும் உரிய அருட்பணி பியோதர்ஷன் அடிகளாரே, உங்கள் அனைவரையும் இந்த இனிமையான இந்த மாலை பொழுதிலே வாழ்த்தி ஆண்டவருடைய ஆசீரை எம்முடைய மிகவும் பெருமைக்கும் பாசத்துக்கும் உரிய நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர் பெரியோர்கள் நலன் விரும்பிகள் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர் கிடைக்க வேண்டும் என நான் ஆசித்து நிற்கின்றேன். இந்த சிறப்பான இந்த நம்முடைய சிறார்களுடைய இந்த விளையாட்டு போட்டியிலே உண்மையிலே சொல்லுவார்கள் பெரியவர்கள், ஒரு விளையாட்டு தளத்திலே தான் ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் தங்களுடைய அந்த குணாதிசயங்களை சிறப்பாக வெளிப்படுத்துவார்கள் என்று. அதிலே பலவிதமான விடயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக எம் அன்பு தாயாக இருக்கின்றபடி பங்கினுடைய பாதுகாவலையும் எம் அன்பு தாய் புனித வெற்றியன்னையினுடைய அளவு கடந்த பரிந்துரை நம்முடைய பாடசாலை சமூகங்களுக்கு விசேடமாக நம்முடைய இந்த புனித மரியன்னை நாமத்தில் இருக்கின்ற இந்த ஆரம்ப பாடசாலைக்கு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நம் அன்பு தாய் புனித வெற்றியன்னை அவர்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கிறோம், இந்த கல்லூரியினுடைய முதல்வராக இருக்கின்ற திருமதி JS Vivian Peiris அவர்களுடைய தலைமையிலே ஆசிரியர் பெருந்தகைகளும் நலன் விரும்பிகளும் பாடசாலையினுடைய அந்த சங்க உறுப்பினர்களும் எல்லாரும் இணைந்து நம் அன்பு தாய் புனித வெற்றியன்னையினுடைய அளவு கடந்த பரிந்துரையால் தான் இறைவனுடைய அந்த இறை ஆசீரோடு தங்களுடைய இந்த பாடசாலை சமூகத்தினுடைய நிறைவான நம்முடைய எதிர்கால சந்ததியினரை கடவுளுக்கு வந்த முறையிலே நல்லதொரு கல்விமான்களாக, சமூகத்தின் தொண்டர்களாக ஏனைய துறைகளிலும் இவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்று நாம் இந்த வேளையிலே ஆண்டவரை பார்த்து ஆசித்து உங்களுக்கு ஆசை கூறுகின்றோம். ஆகவே இந்த வேளையிலே எங்களுடைய மாணவ செல்வங்கள் ஒவ்வொன்றும் அவருடைய ஒவ்வொரு திறன்களும் ஆண்டவரால் எம் அன்பு தாய் புனித வெற்றியன்னை ஊடாக தொடர்ந்தும் பரிந்துரைக்கப்பட்டு இந்த கல்லூரி சமூகமும் இன்னுமாக நம்முடைய புனித பற்றிமா அயல் நம்முடைய பாடசாலை சமூகமும் நம்முடைய பங்கு சமூகம் முழுவதும் ஒவ்வொரு நிலையிலும் நாங்கள் சிறந்து விளங்கி படிப்படியாக முன்னேறி ஆண்டவருடைய நிறை ஆசீரால் நாங்கள் தொடர்ந்து வழி நடத்தப்பட இறை ஆசீர் கூறி இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய நம்முடைய புனித மரியன்னை நாமத்தில் இருக்கின்ற ஆரம்ப பாடசாலையினுடைய கல்லூரி முதல்வருக்கும் அவருடைய பாடசாலை சமூகத்தினருக்கும் இங்கு குழுமி இருக்கின்ற மாணவ செல்வங்கள் அவருடைய பெற்றோர்கள் நலன் விரும்பிகள் அனைவருக்கும் நன்றியை கூறி இறை ஆசி கூறி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் ஒரு மூன்றாம் இடம் ஜெரிக் டலிமா.
ஆம். வல்லுநர் திறனாய்வு போட்டி 302 புள்ளிகளை பெற்று அக்னஸ் இல்லம் தட்டிச் செல்கின்றது. அக்னஸ் இல்லம் 322 புள்ளிகளை பெற்று முதலாவது இடத்தினை சாம்பியனாக 2024ஆம் ஆண்டு சென்ட் மேரிஸ் வித்தியாலயத்தினுடைய ஆண்டு ரீதியான ஸ்போர்ட்ஸ் மீட் போட்டியில் முதலாவது இடத்தினை தட்டிக் கொள்கிறது.